உடல், மனம், வாக்கு மூன்றையும் பரிசுத்தமாக்கும் மந்திரம். எதிர்மறை சக்திகளை அகற்றி ஆன்மீக அமைதியை வழங்கும். கருணை, பாசம், ஒளி அனைத்தையும் அழைக்கும் திபெத்திய சக்தி மந்திரம்.
ஓம் மணி பத்மே ஹூம். இருள் விலகுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். கவலைகள் ஓடுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். துன்பம் மறைகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். பாவங்கள் பறந்தோடுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். அறியாமை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹூம். வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். அழுக்குகள் அகன்று விடுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். பயம் இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹூம். வேதனை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹூம். புதிய சக்தி பிறக்கிறது. ஓம் மணி பத்மே ஹூம். இருள் விலகுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். கவலைகள் ஓடுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். துன்பம் மறைகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். பாவங்கள் பறந்தோடுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். அறியாமை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹூம். வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். அழுக்குகள் அகன்று விடுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். பயம் இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹூம். வேதனை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹூம். புதிய சக்தி பிறக்கிறது. ஓம் மணி பத்மே ஹூம். இருள் விலகுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். கவலைகள் ஓடுகிறது. ஓம் மணி பத்மே ஹூம். துன்பம் மறைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும். பாவங்கள் பறந்தோடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். அறியாமை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது. ஓம் மணி பத்மே ஹும். அழுக்குகள் அகன்று விடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். பயம் இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். வேதனை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். புதிய சக்தி பிறக்கிறது. ஓம் மணி பத்மே ஹும். இருள் விலகுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். கவலைகள் ஓடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். துன்பம் மறைகிறது. ஓம் மணி பத்மே ஹும். பாவங்கள் பறந்தோடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். அறியாமை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது. ஓம் மணி பத்மே ஹும். அழுக்குகள் அகன்று விடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். பயம் இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். வேதனை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். புதிய சக்தி பிறக்கிறது. ஓம் மணி பத்மே ஹும். இருள் விலகுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். கவலைகள் ஓடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். துன்பம் மறைகிறது. ஓம் மணி பத்மே ஹும். பாவங்கள் பறந்தோடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். அறியாமை இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது. ஓம் மணி பத்மே ஹும். அழுக்குகள் அகன்று விடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். பயம் இனி இல்லை. ஓம் மணி பத்மே ஹும். வேதனை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
புதிய சக்தி பிறக்கிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
இருள் விலகுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
கவலைகள் ஓடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
துன்பம் மறைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பாவங்கள் பறந்தோடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அறியாமை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அழுக்குகள் அகன்று விடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பயம் இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேதனை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
புதிய சக்தி பிறக்கிறது.
ஓம் மணி பத்மே ஹும். இருள் விலகுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். கவலைகள் ஓடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். துன்பம் மறைகிறது. ஓம் மணி பத்மே ஹும்.
பாவங்கள் பறந்தோடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அறியாமை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அழுக்குகள் அகன்று விடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பயம் இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேதனை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
புதிய சக்தி பிறக்கிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
இருள் விலகுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
கவலைகள் ஓடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
துன்பம் மறைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பாவங்கள் பறந்தோடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அறியாமை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அழுக்குகள் அகன்று விடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பயம் இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேதனை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
புதிய சக்தி பிறக்கிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
இருள் விலகுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
கவலைகள் ஓடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
துன்பம் மறைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பாவங்கள் பறந்தோடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அறியாமை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அழுக்குகள் அகன்று விடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பயம் இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேதனை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
புதிய சக்தி பிறக்கிறது.
ஓம் மணி பத்மே ஹும். இருள் விலகுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். கவலைகள் ஓடுகிறது. ஓம் மணி பத்மே ஹும். துன்பம் மறைகிறது. ஓம் மணி பத்மே ஹும்.
பாவங்கள் பறந்தோடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அறியாமை இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
அழுக்குகள் அகன்று விடுகிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பயம் இனி இல்லை.
ஓம் மணி பத்மே ஹும்.
வேதனை இனி இல்லை.
Om Mani Padme Hum.
புதிய சக்தி பிறக்கிறது.
Om Mani Padme Hum.
இருள் விலகுகிறது.
Om Mani Padme Hum.
கவலைகள் ஓடுகிறது.
Om Mani Padme Hum.
துன்பம் மறைகிறது.
Om Mani Padme Hum.
பாவங்கள் பறந்தோடுகிறது.
Om Mani Padme Hum.
அறியாமை இனி இல்லை.
Om Mani Padme Hum.
வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது.
Om Mani Padme Hum.
அழுக்குகள் அகன்று விடுகிறது.
Om Mani Padme Hum.
பயம் இனி இல்லை.
Om Mani Padme Hum.
வேதனை இனி இல்லை.
Om Mani Padme Hum.
புதிய சக்தி பிறக்கிறது.
Om Mani Padme Hum.
இருள் விலகுகிறது.
Om Mani Padme Hum.
கவலைகள் ஓடுகிறது.
Om Mani Padme Hum.
துன்பம் மறைகிறது.
Om Mani Padme Hum.
பாவங்கள் பறந்தோடுகிறது.
Om Mani Padme Hum.
அறியாமை இனி இல்லை.
Om Mani Padme Hum.
வேண்டாத எண்ணங்கள் கரைகிறது.
Om Mani Padme Hum.
அழுக்குகள் அகன்று விடுகிறது.
Om Mani Padme Hum.
பயம் இனி இல்லை.
Om Mani Padme Hum.
வேதனை இனி இல்லை.
Om Mani Padme Hum.
புதிய சக்தி பிறக்கிறது.